Hi students, நாம் இன்னைக்கு J E E Main ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, if summation of r equal to one to fifty tan inverse of one by two r square equal to p, then the value of tan p is equal to அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த சாப்டர் கீழே வருது. அது என்னென்னா இன்வெர்ஸ் ட்ரிக்னாமெட்ரிக் ஃபங்க்ஷன்ஸ். அதில் என்ன கான்செப்ட் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள், அந்த கான்செப்டை யூஸ் பண்ணி தான் இந்த சம்மு சால்வ் பண்ண போகிறோம். இதே கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில பேசிக் கான்செப்ட் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அதை இங்கே ஜஸ்ட்டு நம்ம ரீகால் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நைன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து ட்ரிக்னாமெட்ரி சாப்டர், முக்கோணவியல் சாப்டரில் வந்து முக்கோணவியல் அறிமுகம் அப்படின்ற கான்செப்ட் படிச்சிருக்கோம். அடுத்து லெவன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து திரிகோணமிதி சாப்டரில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த கான்செப்ட் படிச்சிருக்கோம். அடுத்து டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த சாப்டரில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அந்த கான்செப்ட் படிச்சிருக்கோம். இதை யூஸ் பண்ணி தான் நம்ம இங்கே சால்வ் பண்ண போகிறோம். இந்த சம்மு சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு சில ப்ராப்பர்ட்டிஸ் தேவை. என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா tan inverse of x minus tan inverse of y equal to tan inverse of x minus y divided by one plus xy, where xy is greater than minus one. Next வந்து பார்த்தீங்கன்னா tan of tan inverse of x equal to x, where x belongs to R. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம கொஸ்டின் போவோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இங்கே கொஸ்டினுக்கு வருவோம். கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, summation of r equal to one to fifty tan inverse of one by two r squared equal to p எனில் tan p இன் மதிப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு இந்த tan inverse of one by two r squared அதை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். ரெண்டு ஃபார்மேட்டுக்கு கன்வெர்ட் பண்ண பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஒன் வந்து பார்த்திங்கன்னா tan inverse of x minus y by one plus xy. Next வந்து பார்த்திங்கன்னா tan inverse of x plus y by one minus xy அந்த ஃபார்மேட்டுக்கு கன்வெர்ட் பண்ண பார்க்கணும். இதில் பார்த்தீங்கன்னா டூ ஆர் ஸ்கொயர்டு அப்படின்றது இருக்குது ப்ளஸ்ஸில். ஸோ அப்போ அதனால் இந்த ஃபார்மேட்டுக்கு வராது, ஒன் ப்ளஸ் எக்ஸ்ஒய் அப்படின்றது. அப்போ நியூமரேட்டரில் எக்ஸ் மைனஸ் ஒய் இந்த ஃபார்மேட்டுக்கு கன்வெர்ட் பண்ணணும். சரி, ரைட், ஓகே. இப்போ இங்கே டூ ஆர் ஸ்கொயர்டு அப்படின்றது இருக்குது. இதில் வந்து ஃபேக்டரைசேஷன் பண்ணணும். ஸோ அதனால் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம் அப்படின்னா மேலையும் கீழையும் டூவால் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். இப்போ என்ன வரும் அப்படின்னா tan inverse of two by four r square இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா இந்த ஃபோர் ஆர் ஸ்கொயர்டை வந்து ஃபேக்டரைசேஷன் பண்ணணும். அப்போ four r square equal to two r into two r அப்படின்னு எழுதிக்கலாம். இப்படி ஃபேக்டரைசேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா இதையும் நம்ம எக்ஸ்ன்னு தான் எடுத்துக்கிற முடியும். ஓகேங்களா? சரி, ஆனால் இங்கே வந்து என்ன எக்ஸ் ஒய் டேர்ம் வருது. ஸோ அப்போ அதனால் என்னது வேறு வேறு டேர்மு வரணும். அதுவும் இல்லாமல் டினாமினேட்டரில் என்னது ஒன் ப்ளஸ் அப்படின்றது மாதிரி வரணும். ஸோ அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா இந்த ஃபோர் ஆர் ஸ்கொயர்டுக்கு ஒன்றை ஆட் பண்ணி ஒன்றை சப்ட்ராக்ட் பண்ண போகிறோம். அப்போ one plus four r square minus ஒன்று. ஏன்னா ஒன்று ஆட் பண்ணும்போது ஒன்றை சப்ட்ராக்ட் பண்ண தான் நம்மளுக்கு என்ன அது வேல்யூ சேஞ்ச் ஆகாது. ஓகே, அப்போ இந்த ஃபோர் ஆர் ஸ்கொயர் மைனஸ் ஒன்றை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஃபேக்டரைசேஷன் பண்ண போகிறோம். அப்போ four r square equal to one plus இது four r square minus one அப்படின்னா ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயரில் இருக்குது. அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா two r plus one into two r minus one அந்த ஃபார்மேஷனில் எழுதிக்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த ஃபோர் ஆர் ஸ்கொயருக்கு பதிலாக இதை எழுதிக்கலாம். அப்போ அடுத்து என்ன வந்துடும்? Equal to tan inverse of two divide by இந்த ஃபோர் ஆர் ஸ்கொயருக்கு பதிலாக என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? One plus two r plus one into two r minus one. ஓகேங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நியூமரேட்டரில் வந்து என்ன இருக்கணும் அப்படின்னா எக்ஸ் மைனஸ் ஒய் அப்படின்றது. இங்கே என்ன டேர்ம் இருக்கோ அதை யூஸ் பண்ணி நியூமரேட்டரையும் எழுதணும், தொகுதியையும் எழுதணும். இங்கே வந்து லெஃப்ட் சைடில் என்ன இருக்குது? Tan inverse of one by two r square இருக்குது. சரி, அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா டூ ஆர் ப்ளஸ் ஒன்னுலேருந்து டூ ஆர் மைனஸ் ஒன்னை சப்ட்ராக்ட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு என்ன கிடச்சிரும்? டூ கிடச்சிரும். இந்த மைனஸை உள்ளே மல்டிப்ளை பண்ணும்போது மைனஸ் டூ ஆர் ப்ளஸ் ஒன்னு ஆயிரும். அப்போ plus two r minus two r cancel ஆயிரும். ஒன் ப்ளஸ் ஒன் டூ வந்துடும். அப்போ என்ன வரும்? Tan inverse of one by two r square equal to இது கண்டுபிடிச்சிருந்தோம் two r plus one minus two r minus one equal to two அப்படின்றது. அப்போ tan inverse of அந்த டூக்கு மேலே என்ன எழுதிக்கலாம் அப்படின்னா two r plus one minus two r minus one whole divide by one plus two r plus one into two r minus one அப்படின்றது மாதிரி எழுதிக்கலாம். ஓகே, அப்போ நம்ம லாஸ்ட்டாக ஓகேவா? இந்த வேல்யூ கிடச்சிருக்கு. ஓகே, லாஸ்ட்டாக என்ன கால்குலேட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா tan inverse of one by two r square equal to tan inverse of two r plus one minus of two r minus one divide by one plus two r plus one into two r minus one. இது என்ன ஃபார்மேஷனில் இருக்குது அப்படின்னா tan inverse of x minus y by one plus xy இந்த ஃபார்மேஷனில் இருக்குது. ஸோ அப்போ tan inverse of x minus y by one plus x ஒய்னா நம்ம எப்படி எழுதிக்கலாம்? Tan inverse of x minus tan inverse of y. அப்போ எக்ஸுக்கு பேர் என்ன இருக்குது? Two r plus one. ஒய்க்கு பேர் என்ன இருக்குது? Two r minus one. So அடுத்த ஸ்டெப் எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா tan inverse of x minus tan inverse of y அப்படின்னு எழுதிக்கலாம். நம்மளுக்கு கொஸ்டினில் என்ன கொடுத்துருந்தாங்க? பி அப்படின்றது summation of r equal to one to fifty tan inverse of one by two r squared அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் இங்கே வந்து summation r equal to one to fifty இங்கே எடுத்துடுறோம். அப்போ இங்கேயும் r equal to one to fifty வந்துடும். அப்போ tan inverse of two r plus one minus tan inverse of two r minus one. இப்போ என்ன கொடுக்கணும் அப்படின்னா ஆருக்கு பதிலாக ஒன்றுலேருந்து ஃபிஃப்டி வரைக்கும் சப்ஸ்டியூட் பண்ணணும். சரி, அப்போ பி is equal to இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், என்ன கிடைக்கும்? ஒன் கொடுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? Two into one two, two plus one three கிடைக்கும். அப்போ tan inverse of three minus இங்கே ஆருக்கு பதிலாக என்ன கொடுப்பீங்க? ஒன். அப்போ டூ இன்ட்டு ஒன் டூ, டூலேருந்து ஒன்றை சப்ட்ராக்ட் பண்ணால் என்ன கிடைக்கும்? ஒன்று. அப்போ tan inverse of one. Next என்ன கொடுப்போம்? டூ. டூ கொடுத்தா என்ன கிடைக்கும்? Two into two four, four plus one five. அப்போ tan inverse of five minus tan inverse of இங்கே டூ கொடுங்க, two into two four, four minus one three. Next வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ கொடுப்பீங்க. அப்போ த்ரீ கொடுத்தா என்ன கிடைக்கும்? Two into three six, six plus one seven. அப்போ tan inverse of seven minus இங்கே த்ரீ கொடுக்கும்போது என்ன கிடைக்கும்? Two into three six, six minus one five. அப்போ tan inverse of five plus அடுத்து என்ன கொடுப்போம்? ஃபோர் கொடுப்போம். ஃபோர் கொடுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? Two into four eight, eight plus one nine. அப்போ tan inverse of nine minus tan inverse of இங்கே ஃபோர் கொடுக்கும்போது two into four eight, eight minus one seven. அப்போ இங்கே tan inverse of seven அப்படின்றது வந்துடும். அடுத்து வந்து என்ன கொடுப்போம்? ஃபைவ், அடுத்து சிக்ஸு, செவன், எயிட், நைன் அப்படியே போயிட்டே இருக்கும். அதனால் எக்ஸட்ரா அப்படின்றது போட்டுக்கிட்டே இருக்கும். அப்படியே எக்ஸட்ரான்னு போட்டுருவோம். லாஸ்ட்டாக வந்து என்ன கொடுப்போம்? ஃபிஃப்டி அப்படின்றது கொடுப்போம். சரி, ஃபிஃப்டி கொடுத்தோம்னா என்ன கிடைக்கும்?
Two into fifty hundred, hundred plus one hundred and one. அப்போ லாஸ்ட் டேர்ம் என்ன கிடைக்கும் அப்படின்னா tan inverse of hundred and one minus இங்கே என்ன கொடுப்போம்? ஃபிஃப்டி கொடுப்போம். அப்போ என்ன கிடைக்கும்? Two into fifty hundred, hundred minus one ninety nine கிடைக்கும். அப்போ என்ன கிடைக்கும்? Tan inverse of ninety nine. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இதை என்ன செய்யணும்? எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணுவோம். இங்கே tan inverse of three minus tan inverse of one, இங்கே tan inverse of five minus tan inverse of த்ரீன்னு இருக்குது. அப்போ இங்கே plus tan inverse of three இருக்குது, இங்கே minus tan inverse of three cancel ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மைனஸ் tan inverse of ஒன்று இருக்குது, வேறு எங்கேயும் இல்லை. So plus tan inverse of ஒன்று வேறு எங்கேயும் இல்லை, அதனால் இது கேன்சல் ஆகாது. அடுத்து plus tan inverse of five இருக்குது, இங்கே பாருங்களேன் minus tan inverse of five இருக்குது, அப்போ இது கேன்சல் ஆயிரும். அடுத்து plus tan inverse of seven இருக்குது, இங்கே minus tan inverse of seven, அப்போ இது ரெண்டும் கேன்சல் ஆயிரும். அடுத்து இங்கே பாருங்களேன் plus tan inverse of nine இருக்குது. அடுத்தது என்ன வந்திருக்கும் அப்படின்னா tan inverse of eleven minus tan inverse of nine வந்திருக்கும். ஸோ இந்த plus tan inverse of nine அடுத்ததில் வரக்கூடிய minus tan inverse of nine என்ன அது கேன்சல் ஆயிரும். அப்படியே கேன்சல் ஆகிட்டே வந்துகிட்டே இருக்கும். இது லாஸ்ட் டேர்ம். இந்த லாஸ்ட் டேர்முக்கு முந்தின டேர்ம் என்ன வந்திருக்கும் அப்படின்னா plus tan inverse of ninety nine minus tan inverse of ninety seven அப்படின்னு வந்திருக்கும். அங்கே வந்து plus tan inverse of ninety nine, இங்கே minus tan inverse of ninety nine, இதுவும் கேன்சல் ஆகிருக்கும். மீதி என்னென்ன டேர்ம் மட்டும் இருக்கும் அப்படின்னா இங்கே மைனஸ் tan inverse of ஒன்று, இந்த plus tan inverse of one nought one, இந்த ரெண்டு டேர்ம் மட்டும்தான் இருக்கும். ஸோ மீதி என்னென்ன டேர்ம் இருக்குது அப்படின்னா tan inverse of one nought one minus tan inverse of one, இந்த ரெண்டு டேர்ம் மட்டும்தான் மீதி இருக்குது. இது என்ன ஃபார்மேஷனில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா tan inverse of x minus tan inverse of y. அப்போ இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணலாம். Tan inverse of x minus tan inverse of y அப்படின்னா tan inverse of x minus y by one plus xy. அப்போ p equal to tan inverse of x பதிலாக hundred and one minus y பதிலாக one whole divide by one plus xy, x பதிலாக hundred and one into y பதிலாக one. So p is equal to tan inverse of hundred and ஒன்லேருந்து ஒன்னை சப்ட்ராக்ட் பண்ண என்ன கிடைக்கும்? Hundred whole divide by one nought one into one என்ன கிடைக்கும்? ஒன் not one தான் கிடைக்கும். அந்த ஒன் not ஒன்னோட ஒன்று ஆட் பண்ணால் one nought two, hundred and two அப்படின்றது கிடைக்குது. சரி, இப்போ வந்து இதை ரெண்டால் அடிச்சு கொடுக்கலாம். அப்போ p is equal to tan inverse of நூறை வந்து ரெண்டால் அடிச்சு கொடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? ஐம்பது.
பை நூற்றி ரெண்டை வந்து ரெண்டால் வகுத்து கொடுத்தோம்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா ஐம்பத்தி ஒன்று. சரி, அப்போ P is equal to tan inverse of ஐம்பது பை ஐம்பத்தி ஒன்று. கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா tan பியோட மதிப்பு கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டு சைடும் tan value எடுப்போம். அப்போ என்ன கிடைக்கும்? Tan P equal to tan of tan inverse of ஐம்பது பை ஐம்பத்தி ஒன்று. இப்போ இது என்ன ஃபார்மேஷனில் இருக்குது அப்படின்னா tan of tan inverse of x ஃபார்மேஷனில் இருக்குது. அப்போ இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம யூஸ் பண்ணலாம். Tan of tan inverse of எக்ஸ்னா எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். எக்ஸோட வேல்யூ எதில் இருக்கணும்? ரியல் நம்பரில். ரியல் நம்பர்ன்றது மெய்யெண்கள் இருக்கும். ஸோ ஐம்பது பை ஐம்பத்தி ஒன்றுன்றது மெய்யெண்கள் தான். Tan of tan inverse of ஐம்பது பை ஐம் ஐம்பத்தி ஒன்று என்ன வந்துடும்? ஐம்பது பை ஐம்பத்தி ஒன்று அப்படின்றது வந்துடும். ஸோ ஐம்பது பை ஐம்பத்தி ஒன்று. அப்போ tan பியோட மதிப்பு என்ன வந்திருக்கு? Fifty divide by fifty one. So இதான் நமக்கு தேவையான ஆன்சர். இப்போ கொஸ்டினுக்கு வருவோம். இப்போ இந்த கொஸ்டினில் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் என்ன இருக்குது? ஹண்ட்ரட். ஸோ இது ஆன்சர் இல்லை. செகண்ட் ஆப்ஷன் பாருங்கள், fifty divide by fifty one. So இதான் நம்மளுக்கு தேவையான ஆன்சர். சி ஏ இல்லை, சி இல்லை, நூற்றி ஒன்று பை நூற்றி ரெண்டு. டி வந்து ஐம்பத்தொன்று பை ஐம்பது வந்திருக்கு. அப்போ நமக்கு தேவையான ஆன்சர் என்னது? பி தான் நமக்கு தேவையான ஆன்சர், ஐம்பது பை ஐம்பத்தி ஒன்று. ஓகே, thank you students. இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.